ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நிகழ்ச்சி மூலமா யோகா நம்ம வாழ்க்கைக்கும் ஆரோக்கியத்திற்கும் எவ்வளவு முக்கியன்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டுமல்லங்க, யோகா செய்கிறது மூலமாக நம்ம உடல், மனம் இந்த இரண்டிற்கும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு புரிஞ்சுக்க போகிறோம். நம்ம உங்கள் பக்கத்தில் வந்து ஒரு நோட்புக் இல்லை பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ யோகான்னு நான் சொன்ன உடனே உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுதோ அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஒரு வரியாக இருக்கலாம், அதை வந்து அந்த நோட்புக்கில் எழுதுங்க. எழுதிட்டிங்களா? நான் உங்களுக்கு விடை சொல்கிறதுக்கு முன்னாடி சின்ன கதை சொல்ல போகிறேன். சுப்பிரமணியன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தார். அவர் ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெஸ்டாரண்ட் போனார். அங்கே அவரோட நண்பர் ரவீன்றவரை சந்திச்சார். ரவியும் சுப்பிரமணியும் ஒரே ஸ்கூலில் படித்தாங்க. பத்து வருஷம் கழித்து சந்தித்ததுனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பழைய கதையெல்லாம் பேசி முடித்தாங்க. கிளம்பும்போது தான் ரவி சுப்பிரமணியம் கிட்ட, சுப்பிரமணி, நீ ஸ்கூலில் இருக்கும்போது ரொம்ப நல்லா ஓவியம்லாம் வரைவியேடா, இப்போவும் அதெல்லாம் வரைஞ்சிட்டு இருக்கியா? எவ்வளோ பரிசு வாங்கியிருக்க நீ ஸ்கூலில் இருக்கும்போது அந்த ஓவியத்துக்கெல்லாம்? சுப்பிரமணிக்கு அது கேட்ட உடனே பழைய ஞாபகமெல்லாம் வர ஸ்டார்ட் ஆச்சு. அதே எண்ணத்தோட அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட இருந்த அந்த கேன்வாஸ் போர்டு எடுத்துட்டு அவர் அந்த ஓவியத்தை வரைய தொடங்கினார். அவர் கொஞ்சம் வரைஞ்சாரு. அதுக்குள்ளே பார்த்தா ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் கால் வந்தப்புறமா பேச தொடங்கினார் தொடங்கினார் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தார். சரி, திரும்பி போய் கண்டினியூ பண்ணலான்னு பார்க்கறதுக்குள்ளே அவங்க பையன் வந்து அவங்கக்கிட்ட ஏதோ கேட்க தொடங்கி அதில் கொஞ்சம் நேரம் போச்சு. இப்படியே நிறைய டிஸ்டர்பன்ஸ் அவருக்கு வந்துட்டே இருந்தது. அவரால் அந்த ஓவியத்தை முழு கவனத்தோடு வரையவே முடியல. சரின்னு படுத்து தூங்கிட்டார் அன்னைக்கு. நெக்ஸ்ட் டே விடிய காலையில் எந்திரிச்சு அவர் எப்படியாச்சும் இன்னைக்கு இந்த ஓவியத்தை நான் வரைஞ்சி முடிக்கணும், எவ்வளோ நல்ல டேலண்ட் இருந்தது எனக்கு, அதை பற்றி கம்ப்ளீட்டாக மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் நம்ம பண்ணி முடிக்கணுன்றதுக்காக அவர் வந்து அதில் உட்காரத்துக்கு நினச்சாரு. அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலாக பண்ணுற யோகா மூச்சு பயிற்சி பண்ணுவோம் அப்படின்னு அவர் யோகா மூச்சு பயிற்சி பண்ண தொடங்கினார். அது பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு நிமிஷம் வந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ண தொடங்கினார். அந்த தியானத்துலேயும் அவர் ஓவியம் வரைகிறத அவர் தியானம் பண்ணார். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவருக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. ஓகே, நம்ம நல்லா சிறப்பாக வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு. விடிய காலையில் வேலைனால அவருக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அவர் திரும்பி போய் அவரோட கேன்வாஸ் போர்டு முன்னாடி உட்கார்ந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வரைய தொடங்கினார். நம்ப மாட்டீங்க, அவர் மூணு மணி நேரம் ட்ரை பண்ணியும் முடிக்க முடியாத ஓவியத்தை ஒரே மணி நேரத்தில் முடித்தார் அவர். அதை பார்த்த உடனே சுப்பிரமணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ வருஷம் கழித்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஞாபகப்படுத்தி நம்ம இந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கோன்னு அவருக்கே வந்து பெருமையாக இருந்தது. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த கதை மூலமாக ரெண்டு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, நம்ம கவனத்தோட எந்த வேலை செஞ்சாலும் அது சிறப்பாக அமையும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, விடிய காலையில் நம்ம பண்ணல எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம சுலபமாக பண்ணி முடிக்க முடியும். அது மட்டுமல்ல, சிறப்பாக பண்ணி முடிக்க முடியும். இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் அடைய நமக்கு யோகா என்ற அரிய ஆயுதமே நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
யோகா என்பது நம்மளோட உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் ஒன்றிணைக்கும் அற்புதமான கருவிதான் யோகா. உடல் மனம் ஒன்றிணைக்க கவனம் மிக அவசியம். இதை அடைய நான் உங்களுக்கு வந்து ஒரு சுவாச பயிற்சி சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் தயாராக? அதுக்கு உங்கள் பக்கத்தில் வந்து ஒரு சேர் இருந்தால் சேரில் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு கீழே உட்கார முடிஞ்சதுன்னா கீழே வந்து ஒரு துணியோ மேட்டோ இல்லை ஒரு கார்பெட் சின்னதாக இருந்ததுன்னா அதை போட்டு அதுக்கு மேலே சம்னாங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி சேரில் உட்காந்துட்டு உங்கள் கால் கடியில் ஒரு மேட்டோ துணியோ கார்பெட்டோ போட்டுக்கோங்க. ஏன்னா உங்கள் கால் வந்து டைரெக்டாக தரையை டச் பண்ணக்கூடாது நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும்போது. இப்போ வந்து உங்களோட முதுகெலும்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. உங்களோட முழங்கை எல்போ எல்போவை மடக்கி நல்லா மார்பை வந்து நல்லா விரித்து உட்காந்துக்கோங்க. தலையை கீழே போடாதீங்க, மேலேயும் பார்க்காதீங்க, சமமாக வைங்க. உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி, ஆகாசத்தை பார்த்த மாதிரி கையை வைங்க. இப்போ இந்த உள்ளங்கையில் ஒரு முத்ரா பிடிக்கிறதுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அந்த முத்ரா பேர் சின் முத்ரா. உங்களோட தம், அப்புறம் உங்களோட பாயிண்டர் ஃபிங்கர், ஸோ உங்களோட பெருவிரல், உங்களோட ஆள்காட்டி விரல், இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. போட்டு அமுக்க வேண்டாம், ஜஸ்ட் ஜென்டிலாக டச் பண்ணால் போதும். மிச்சம் மூணு விரல் நீட்டி இருக்கணும். ரெண்டு கையிலுமே இந்த முத்ராவை பிடிச்சிக்கோங்க. உங்களோட பாம்ஸ் வந்து ஆகாசத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ கண்ணை மூடிக்கோங்க. மூச்சு பயிற்சியை தொடங்கலாம். இப்போது நான் இன்ஹேல் சொல்லும்போது நீங்கள் மூச்சை நல்லா உள்ளே இழுக்க போகிறீங்க. எக்ஸேல் சொல்லும்போது மூச்சை வந்து நல்லா வெளியில் விட போகிறீங்க. நீங்கள் எப்படி இந்த மூச்சை உள்ளே இழுக்கணும் வெளியில் விடணும்னா மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வந்து வெளியில் விடணும். இப்போ சேர்ந்து பண்ணலாங்களா? இன்ஹேல், மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்க. எக்ஸேல், மெதுவாக மூச்சை வெளியில் விடுங்க. இன்ஹேல், எக்ஸேல், இன்னொரு தடவை இன்ஹேல், மூச்சை உள்ளே இழுங்க. எக்ஸேல், மூச்சை வெளியில் விடுங்க. இப்போ நான் இன்ஹேல் மூச்சை உள்ளே வாங்கிறதுக்கு உங்களுக்கு மூணு கவுண்ட் கொடுக்க போகிறேன். அந்த மூணு கவுண்ட்டுமே நீங்கள் தொடர்ந்து மூச்சை உள்ளே வாங்கணும். ஒரு ஒரு கவுண்ட்டுக்குமே ஸ்டாப் பண்ணாதீங்க. அதே மாதிரி மூச்சை வெளியில் விடுறதுக்கு அஞ்சு இல்லை ஆறு கவுண்ட் கொடுக்குறேன். அந்த அஞ்சு இல்லை ஆறு கவுண்ட்டுக்குமே வந்து நீங்கள் மூச்சை மெதுவாக வெளியில் விடணும். இப்போ சேர்ந்து பண்ணலாமா? Inhale, one two three. Exhale, one two three four five. Inhale, one two three. Exhale, one two three four five. Inhale, ஒன்று ரெண்டு மூணு. எக்ஸேல், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இன்ஹேல், ஒன்று ரெண்டு மூணு. எக்ஸேல், ஒன்று ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இன்ஹேல் ஒன்று, ரெண்டு, மூணு. எக்ஸேல் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்க. கவுண்ட் எதுவும் இல்லை, உங்களோட ஓன் ஸ்பீடில் பண்ணுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்க, மெதுவாக மூச்சை வெளியில் விடுங்க. எக்ஸேல், இன்ஹேல், எக்ஸேல். தொடர்ந்து இந்த மூச்சு பயிற்சியை விடிய காலையில் பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கவனம் என்ற ஆஸ்பெக்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட மனம் நல்லா அமைதி அடையும். மனம் அமைதி அடைஞ்சால் உங்களுக்கு எந்த விதமான சேலஞ்சாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து சுலபமாக கடந்து வருவீங்க. தவறாமல் இந்த நிகழ்ச்சியை கேளுங்க, யோகா பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.
யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.